தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனல் நிறைய உறவுகள் பாக்குறீங்க. பார்க்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அது நமக்கு மிகப்பெரிய ஆதரவை ஏற்படுத்தும். இன்றைக்கு இந்த காணொலியில மதுரையே மிரளும் அளவுக்கு நடைபெற்ற விவசாயிகள் போராட்டம் குறித்து தான் பேச இருக்கோம். ஜல்லிக்கட்டுக்கு பிறகு மக்கள் தன்னெழுச்சியாக பேரெழுச்சியாக நடைபெற்ற ஒரு போராட்டம் அப்படின்னா அது மதுரை விவசாயிகள் போராட்டம். டங்ஸ்டனை எதிர்த்து நடைபெற்ற அந்த போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தன்னுடைய முழு ஆதரவை அளித்திருக்காங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் கூடிய இந்த போராட்டத்துல எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. மாறாக போக்குவரத்திற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. சாலையின் ஒருபுறம் போராட்டம் நடக்கிறது, மறுபுறம் போக்குவரத்து எப்பவும் போல போய்கிட்டு இருக்கு. அப்படி போராடக்கூடிய அந்த மக்களுக்கு தண்ணீர், பழம், உணவு என்று ஒரு பக்கம் அந்த அங்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் கொடுத்து அந்த போராட்டத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்கிறார்கள். இந்த போராட்டம் அரசுக்கு செல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் மீது எங்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை என்று சொல்வதாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டங்ஸ்டனுக்கு எதிராக சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றியது தமிழக அரசு. நீங்க போட்ட தீர்மானத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று விவசாயிகள் சொல்லிவிட்டார்கள், பொதுமக்களும் சொல்லிவிட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்பு போட்ட தீர்மானம் எல்லாம் அந்த லட்சணத்துலதான் இருந்துச்சு. நேற்று நடைபெற்ற அந்த போராட்டம் பாத்தீங்க அப்படின்னா தடையை மீறி நடைபெற்ற போராட்டம். ஏன் அப்படின்னா இந்த அரசு போராடுறதுக்கு வந்து அனுமதி வழங்காது. இதற்கு மட்டுமல்ல, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஆதரவாக அந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு அனுமதி மறுப்பு, அதிமுக அனுமதி மறுப்பு, நாம் தமிழர் கட்சி போராடினா அனுமதி மறுப்பு, கைது, சீமானந்தன் கைது. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து மதுரை போராட்டம், கடந்த செவ்வாய்க்கிழமை தமிழகம் முழுவதும் போராட்டம். சீமான் அவர்களை கைது செய்ததற்காக சீமான் தம்பிகளும் தங்கைகளும் சாலை மறியல் செய்து கைதாகுறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசு போராடுவதற்கு எந்தவித அனுமதியும் வழங்க மறுக்கிறது. ஆனா இவங்க போராடிட்டு இருக்காங்க. நேத்து யாரை கண்டித்து அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆளுநரை கண்டித்து. எதற்காக? ஆளுநர் சட்டப்பேரவையில வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாரு, தேசிய கீதம் பாடணும்னு சொல்லி ஆளுநர் வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரை கண்டித்து இவங்க போராட்டம் நடத்துறாங்க. மக்கள் பிரச்சனைக்காக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஆதரவா போராட்டம் நடத்துறதுக்கு இவங்க ஆட்சியில அனுமதி மறுப்பு. இதுதான் ஜனநாயகம் உள்ள அரசு, ஜனநாயகத்தை மதிக்கும் அரசு, கருத்து சுதந்திரம் இருக்கிற அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வாடகை வாயன்களை வச்சு பீத்திட்டு இருப்பாங்க.
போராடக்கூடிய மக்களுக்கு வந்து எந்தவித மதிப்பும் இல்லாத அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. அது பிறகு பாத்தீங்க அப்படின்னா சிறுபான்மை மக்களை ஏமாற்றக்கூடிய அரசு. பாத்தீங்களா, நாங்க ஆளுநரை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி எதற்கு இவங்க ஆளுநரை எதிர்க்கிறாங்க? ஆளுநர் வந்து முதலில தேசிய கீதம் தான் பாடணும்னு சொல்லிட்டாரு சட்டப்பேரவை துவங்குறதுக்கு முன்னாடி. மக்கள் வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஆளுநர் இந்த வருஷம் தான் புதுசா சட்டப்பேரவைக்கு வந்திருக்காரா? திரு RN Ravi அவர்கள் இந்த வருஷம் தான் முதல் முதல்ல சட்டப்பேரவைக்கு வந்திருக்காரா? கடந்த முறையும் வந்து ஆளுநர் உரை இருந்துச்சு இல்ல? அப்ப கடந்த முறை ஏன் வந்து தேசிய கீதம் போடலைன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை ஏற்படுத்தல? இந்த முறை ஏன் ஏற்படுத்தியிருக்காங்க? காரணம் என்ன அப்படின்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை வந்து பூதாகரமா போயிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு பாத்தீங்க அப்படின்னா சைலண்ட் மோட்ல இருந்த அதிமுக வந்து இப்ப ஆக்டிவ் மோடுக்கு வந்துருச்சு. சட்டமன்றத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதாகையெல்லாம் காமிச்சு மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஆஹா, இப்படியே போனா இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி ஆயிடும். என்ன பதில் கொடுக்கறது? நம்ம தான் எந்த நடவடிக்கை எடுக்கலையே, இதற்கு பதில் கொடுக்க கூடாது என்பதற்காக ஆளுநரும் திமுகவும் நடத்திய நாடகம்தான் என்று மக்கள் பேச துவங்கிட்டாங்க. ஏன், எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திமுக பாத்தீங்க அப்படின்னா அண்ணா வழியில் ஆட்சி நடத்தக்கூடியவர்கள். அண்ணா என்ன சொன்னாரு? ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் அப்படின்னாரு. நீங்க எதுக்கு ஆளுநரை புடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க? ஆளுநர் வரல அப்படின்னா சபாநாயகரை வச்சு அன்னைக்கு நடத்துற மாதிரி அந்த தீர்மானத்தை வாசிச்சுட்டு போக வேண்டியதானே. ஆளுநரை வைத்து இவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. கோவை இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையா, ஆளுநரை வச்சு ஒரு அரசியல். அதுக்கு வந்து கையெழுத்து போடலையா, ஆளுநர் இந்த சட்டப்பேரவையில வெளிநடப்பு பண்ணாரா, ஆளுநரை எதிர்த்து போராட்டம். ஆளுநரை எதிர்த்து போராடுறதுக்கு தான் 160க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களும் 40க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கு திமுகக்கு. இவங்க யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க? ஆளுநரை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. மக்கள் போராடுறதுக்கு அனுமதி இல்லை, அறவழியில் போராடுறதுக்கும் அனுமதி கிடையாது. மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் எதுவும் பண்ணுவாங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. நாசகர திட்டத்தை கொண்டு வரதுலேயே இவர்கள் முனைப்பு காட்டுவார்கள். அந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவங்க வீட்டுல ரைடு விட்டு அவர் டெல்லிக்கு செல்றாரு. டெல்லிக்கு சென்று வந்து சொல்றாரு, இதற்கும் ரைடுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது. எதுக்கு டெல்லி போனதுக்கும் ரைடுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ நெட்டிசன்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, அப்ப நீங்க டெல்லிக்கு போனது வந்து எதுக்கு, பக்கோடாவும் பானிபூரியும் சாப்பிடறதுக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. இவர்களுடைய ஆதரவு மத்தியில இருக்கக்கூடிய பாஜகவுக்கு தேவைப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து மெஜாரிட்டி இல்லாத ஆட்சி நடந்துட்டு இருக்கிறது. ரெண்டு கட்சிகளுடைய ஆதரவு, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களுடைய ஆதரவு. அவங்க எப்ப அண்டர் பெல்ட் அடிச்சு ஆட்சியை கவுத்தாலும் அதற்கு வந்து திமுகவுடைய ஆதரவு தேவை.
இங்க திமுகவுக்கு பாஜகவுடைய ஆதரவு தேவை. ஏன் அப்படின்னா இவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றங்கள், இங்க நடக்கக்கூடிய நாசகர திட்டங்கள், இந்த பிரச்சனையை மறைப்பதற்கு. அது என்ன வந்து எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய ஆட்சி. பிற மாநிலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கைதாகுறாரு, மற்ற மாநில முதல்வர்கள் மற்ற மாநில அமைச்சர்கள் எல்லாம் கைதாகுறாங்க. இங்க மட்டும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பாஜக ஆதரவு தேவை, பாஜகவுக்கு திமுக ஆதரவு தேவை. அதனாலதான் நம்ம அண்ணா அண்ணாமலை என்ன பண்ணாரு அப்படின்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு நடத்தின அந்த போராட்டத்துல என்னடா இது ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய இந்த உறவு அவருக்கு தெரிந்ததுனாலோ என்னமோ சவுக்கு எடுத்துட்டு தனக்குத்தானே சொல்லிட்டு அடைச்சுக்கிட்டாரு. இந்த நாடகத்தை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பாஜகவும் திமுகவும் நடத்தக்கூடிய நாடகம், சட்டமன்றத்துல ஆளுநரும் திமுகவும் நடத்தக்கூடிய இந்த நாடகம், இதற்கெல்லாம் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய பதில் வரும். வருகிற சட்டப்பேரவை தேர்தலிலே நடக்கும். அதற்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த மதுரை போராட்டம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆபு.